தமிழகத்தில் உள்ள மலையடி கிராமங்களில் உலாவரும் வனவிலங்குகளை விரட்ட அரசு கொண்டு வந்துள்ள வனவிலங்கு தடுப்பு நடவடிக்கை எந்த வகையிலும் பயனளிக்கவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து விவசாய சங்க தலைவர் வேணுகோபாலுடன் செய்தியாளர் செந்தில்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
வன விலங்குகளிடமிருந்து விவசாயத்தை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு புதுமை திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படுவதாக கூறப்பட்டாலும் அந்த திட்டங்கள் எந்த வகையிலும் விவசாயிகளுக்கு கை கொடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்து பேசுவதற்காக தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் திரு வேணுகோபால் அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். அவர்கிட்ட கேட்கலாம். ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வனவிலங்குகளால் தொல்லை வந்து அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்க. அதை தடுக்கிறதுக்கு அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போதுமானதாக இருக்கா?
இதுவரைக்கும் அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை எதுவுமே போதுமானதாக இல்லை. 1% நன்மை கூட ஏற்படலை. ஏன்னா இந்த முதல்ல வந்து அகழி வெட்டலான்னு சொன்னாங்க, அதுவும் ஒன்றும் நடைமுறைக்கு சரியாக வரல. அப்புறம் வந்து இந்த சோலார் மின்வேலி சொன்னாங்க. அப்புறம் தேனி பூச்சி வளர்த்துறது, பெட்டி வச்சு வளர்த்துறதுன்னு சொன்னாங்க. இப்படி பல திட்டங்கள் அரசாங்கம் சொல்லிட்டு தான் இருந்தது. அதுக்காக நிதி ஒதுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் எதுவுமே நடைமுறைக்கு வந்து அந்த யானைகளை தடுக்க முடியல, வனவிலங்கு பிரச்சனை தீர்க்க முடியல. இது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்குது. இப்போ பயிர் சேதங்கள்னு சொன்னீங்கன்னா அந்த நட்ட உடனே இந்த விதை முளைக்கும் போதே இந்த மயில்களை வந்து கொத்திடுது. அப்படி மீறி அது வளர்ந்து வரும்போது இந்த காட்டுப்பன்னிகள் விடுறதில்ல, மான்கள் விடுறதில்ல. கடைசியில் வளர்ந்து பெரிய பருவத்துக்கு வந்த பின்னால் யானைகள் விடுறதில்ல. இப்போ யானைகள் வந்து ஒரு வாழைத்தோட்டத்துக்குள்ளே பூந்துன்னா ஒரு திங்கக்கூடியது ஒரு 50 வாழை 100 வாழை திங்கி, ஆனால் சேதம் 1000 வாழை சேதம் பண்ணிடும். இது எல்லாம் பார்க்கும்போது இந்த பிரச்சனை வந்து நாளுக்கு நாள் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் அதிகமாகிட்டு இருக்குது விவசாயிகளுக்கு.
இப்போ இழப்பீடுங்கிறது கொடுக்குறாங்க விவசாயிகளுக்கு, அதெல்லாம் வந்து எந்த நிலைமையில இருக்கு?
இழப்பீடுங்கிறது வந்து இன்னொரு தென்னை மரத்தை வந்து அது பிடிங்கிறதுன்னா வெறும் 500 ரூபா கொடுக்குறாங்க. இன்றைக்கி இந்த ரோடு எடுக்கிறதுக்காக விரிவாக்க பணிக்காக இன்றைக்கி எடுத்திங்கன்னா 50,000லேருந்து 90,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஒரு 10,000 கொடுக்கலாம். வெறும் 500 ரூபா கொடுக்குறது வந்து ஒரு பிச்சை கேட்குற பிச்சை கொடுக்குற மாதிரி, இது வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆக வந்து இது இழப்பீடுன்னே சொல்ல முடியாது, அது பேருக்கு கொடுக்குறது. இதுக்கு வந்து தடுக்கிறது ஒன்று தெரியும். இழப்பீடு கொடுக்குறதுங்கிறது சமாச்சாரமே விட்டு போட்டு முதல்ல வந்து தடுக்கணும், யானையை வராமல் தடுக்கணும். இப்போ இது வரைக்கும் இந்த 20 வருஷ காலமாக இவங்க இத்தனை திட்டங்கள் கொண்டு வந்து தடுக்க முடியல. அப்போ இவங்களால் தடுக்க முடியாதுங்கிறது ஊர்ஜிதமாயிடுச்சு. ஆகவே வந்து இந்த பணியை வந்து ஒரு தனியாருக்கு கொடுக்கணும். இந்த தடுக்கிற பணியை வந்து தனியாருக்கு டெண்டர் விட்டு அதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தடுக்க முடியும்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு முயற்சி எடுத்து பார்க்கலாம். ஒரு தாலுக்கா அளவுக்கு பண்ணி பாருங்கள், ஒரு ரேஞ்ச் அளவுக்கு பண்ணி பாருங்கள், அல்லது ஒரு மாவட்டம் ஒரு கோட்டை அளவுக்கு பண்ணி பாருங்கள். அப்போ அது சரியாக வந்து மாநிலம் பூரா பண்ணலாமே.
கடந்த 20 ஆண்டுகளாக வனத்துறை சார்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், அதாவது வன விலங்குகள் வெளியேறுவதை தடுக்கவும் பயிர் சேதங்களை விளைவிப்பதை தடுக்கவும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தங்களுக்கு எந்த பயனும் அளிக்கவில்லை. எனவே இதில் இன்னும் மாற்றங்கள் தேவை. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் இந்த யானையை விரட்டி வனப்பகுதியிலிருந்து வெளியேறுவதை தடுப்பதை தனியார் மயமாக்கல் கூட நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என விவசாயிகள் தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.